31ஆம் தேதி இரவு சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற அந்த பாரிய தீ விபத்து சம்பந்தமாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றை இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மேலும் இரண்டு முக்கியமான செய்திகளும் இருக்கின்றன. முதல்ல இந்த தீ விபத்துல இதுவரைக்கும் 40 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஒரு சில ஊடகங்கள்ல 40க்கும் அதிகமான தொகைகள் சொல்லப்படுது. இருந்த போதிலும் கூட இதுவரை கிடைக்கப்பெற்ற உத்தியோகபூர்வமான தகவல்களின்படி, சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தினுடைய உத்தியோகபூர்வமான தகவல்களின்படி 40 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 119 பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். இந்த 119 பேர்ல பாத்தீங்கன்னு சொன்னா 71 பேர் சுவிஸ் நாட்டவர்கள் என்று சொல்லியும், 14 பேர் பிரெஞ்சு நாட்டவர்கள் என்று சொல்லியும், 11 பேர் இத்தாலியர்கள் மற்றும் ஏனைய நாடுகளினுடைய குடிமக்கள் ஒரு ஆள் 2 பேர் என்று சொல்லி, அதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா 14 பேர் யாருன்றே தெரியாதாம், எந்த நாட்டு குடிமக்கள், என்ன பெயர் விவரம் எதுன்னு சொல்லி அடையாளமே காணையில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது காயமடைந்தவர்கள்ல. மற்ற பக்கம் உயிரிழந்த 40 பேர்ல ஒருத்தர் கூட இன்னுமே அடையாளம் காணப்படையல. எந்த நாட்டு குடிமகன், அவருடைய பேர் என்ன என்று சொல்லி எதுவுமே அடையாளம் காணப்படையல. ஏன்னு சொன்னா உயிரிழந்தவர்களை அடையாளம் காண்றதுக்கு ஒரு சில வாரங்கள் செல்லும் என்று சொல்லி, ஏன்னா அவ்வளவு மோசமான முறையில் அவர்களுடைய உடல்கள் கருகி இருப்பதாக சொல்லப்படுது. எனவே உயிரிழந்தவர்களை பற்றின ஒரு தகவலுமே வெளிவரையில. அதே நேரம் காயமடைந்தவர்களில் 14 பேர் இன்னமும் அடையாளம் காணப்படாமல் இருக்கணும். அடுத்த இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, காயமடைந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வாராக்கள்ல 50 பேர் ஏனைய ஐரோப்பிய நாடுகளுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக மேலதிக சிகிச்சைக்காக, அதிலே மிக முக்கியமாக அருகில் இருக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கு மாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், எல்லாருக்குமே வந்தது தீக்காயம்தானே. அப்ப பிரான்ஸ்ல தீக்காயத்துக்கு சிறப்பு மருத்துவம் இருக்காம், ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இருப்பினம் போல இருக்கு. அதனால கிட்டத்தட்ட 50 பேர் வரையில் பிரான்சுக்கும் மற்றும் ஒரு சில ஐரோப்பிய நாடுகளுக்கும் இடமாற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரான்சினுடைய சுகாதார அமைச்சு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் ஏராளமான மருத்துவர்களையும் உதவி பணியாளர்களையும் சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இத்தாலியிலிருந்தும் ஆதரவுகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. இத்தாலியினுடைய வெளியுறவு அமைச்சர் இந்த வலே மாகாணத்தில், இந்த விபத்து நடந்த வலே மாகாணத்துக்கு சென்று வலே மாகாணத்தினுடைய முதல்வரை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அப்ப இந்த விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் முதல்கட்ட விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது. ஏராளமான ஷம்பெயின் போத்தல்கள் ஒரே நேரத்துல ஓபன் பண்ணி அதுல அந்த ஸ்பார்க்லிங் மாதிரி வருந்தானே, அதுதான் அந்த தீப்பரவலுக்கு காரணம் என்று சொல்லி. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அப்போ ஒரு தீ விபத்து ஏற்பட்டோடனே ஒரு வளர்ச்சியடைந்த நாட்டில் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பார்ல நிறைய எக்ஸிட் இருக்குன்னு தானே, அப்பயே எக்ஸிட்டுகளால் ஆட்கள் தப்பி ஓடையில என்று கேட்டீங்கன்னு சொன்னா உண்மையில அந்த பார்ல நிறைய எக்ஸிட்ஸ் இருந்ததாம். ஆனா அந்த பார்ட்டியில கலந்து கொண்டிருந்த ஆட்களுக்கு அது தெரியாதாம், எங்கெங்க எக்ஸிட் இருக்குன்னு தெரியாதாம். அதனால அங்கேயும் இங்கேயும் தடுமாறி ஓடி ஒரு ஆளை ஒரு ஆள் இடிச்சு தள்ளி அதுக்குள்ளதான் சிக்கப்பட்டுட்டோம். இதுல நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் ஒன்று இருக்கு. என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் கூட நிறைய இடங்களுக்கு போறோம் வாரம், நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வோம். அதாவது பொதுமக்கள் ஒன்று கூடுற நிறைய நிகழ்ச்சிகளுக்கு போவோம் தானே. அப்படி போகக்குள்ள மண்டபத்துக்குள்ள கால் வைக்கக்குள்ளேயே நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் எங்கெங்க எக்ஸிட் இருக்குது, ஏதாவது பிரச்சனை வந்தால் ஏதாவது தப்பி ஏதாவது ஓடணும்ன்றதை தெரிஞ்சு வச்சுக்கொண்டு தான் மண்டபத்துக்குள்ளேயே கால் வைக்கணும். அது எல்லா இடங்களுக்கும் பொருந்தும். ஒரு திருமண மண்டபமாக இருக்கலாம், அல்லது பெரிய கலை நிகழ்ச்சி நடக்கிற மண்டபமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் பொதுமக்கள் கூறுற இடத்துல வந்து எப்படி திடீரென்று அங்கேருந்து தப்பியோடுறன்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். ஒருவேளை அவர்களுக்கு எக்ஸிட் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா, சரியா தெரிஞ்சிருந்தா அவர்களில் நிறைய பேர் உயிர் தப்பியிருப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் காயமடைந்தவர்களுடைய நிலைமை வந்து பலருடைய நிலைமை வந்து கவலைக்கிடமா இருக்குன்னு சொல்லி, இதுக்கிடையில இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கான பொதுவான ஒரு அஞ்சலி நிகழ்வு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வலே மாகாணத்தில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைத்து மக்களையும் வந்து அந்த அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ளும்படி அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் மிக கடுமையான குளிர் நிலவி வருகின்றது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பகுதிகளில் வந்து ஸ்னோ கொட்ட ஆரம்பித்திருக்கிறது. பனிப்பொழிவு ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. இங்கிலாந்துல கிடையாது. இங்கிலாந்துல வந்து சாதாரண அளவில் தான் ஸ்னோ பொழிவு இருக்குது. ஆனால் ஸ்கொட்லாந்தில் வந்து மிக கடுமையான அளவுக்கு ஏற்கனவே ஸ்னோ பொழிவு ஆரம்பித்து விட்டது. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, மற்றது நாளை சனி ஞாயிறு கடுமையான பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஸ்கொட்லாந்தில் வந்து பனிப்பொழிவுக்கான அம்பர் எச்சரிக்கை, அதாவது செம்மஞ்சள் எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. பனிப்பொழிவின் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கொட்லாந்தில் 40 சென்டிமீட்டர் வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது ஒரு சில இடங்கள்ல. அதே வேளையில் இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் ஆகிய இடங்களில் அதிகூடிய பனிப்பொழிவு 5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. 5 சென்டிமீட்டர் சினோ கொட்டுறதுக்கு பதிலாக கொட்டாமலே விடலாம். ஏன்னு சொன்னால் அந்த சினோ சும்மா கொட்டுற மாதிரி இருக்கும், அப்புறம் பார்த்தா உடனே மழை வந்துடும், கரைஞ்சிரும். அப்போ எங்களுக்கு அது கொடுப்பனவு இல்லை போறதுக்கு. ஸ்கொட்லாந்தில் இருக்கிறாக்களுக்கு தாராளமாக சினோ கிடைக்கும். எனவே நீங்கள் நல்ல வடிவாக ஸ்னோவை வந்து என்ஜாய் பண்ணலாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இங்கிலாந்தில் வந்து வரும் நாட்களில் அதிகூடின பனிப்பொழிவு வருமா இல்லையான்னு சொல்லி. அதே நேரம் போக்குவரத்து தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்றில் போக்குவரத்துக்கள் முற்றாக தடைப்படுறதுக்கோ அல்லது பகுதி அளவில் தடைப்படுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது, ரயில் போக்குவரத்துக்கள். அதே வேளையில் விமான போக்குவரத்துக்களும் தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே அனைத்து பொதுமக்களையும் எச்சரிக்கையுடன் இருக்கும்படி காலநிலை அவதானிப்பு நிலையம் கேட்டுள்ளது. அடுத்ததாக EV எனப்படுகின்ற எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், அதாவது மின்சாரத்தில் இயங்குகிற வாகனங்கள். இதில் வந்து முடிசூடா மன்னனாக இருந்தது டெஸ்லா நிறுவனம். உங்களுக்கு தெரியும், உலகின் மிக பெரும் பணக்காரர் எலோன் மஸ்க் அவர்களுடைய டெஸ்லா நிறுவனம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ஆம் ஆண்டும் போன 2025ஆம் ஆண்டிலையும் டெஸ்லா நிறுவனத்தினுடைய உற்பத்தி வந்து சரிஞ்சு கொண்டே போகுது. அதுலேயும் போன வருஷத்துக்கான அறிக்கை வந்திருக்கு, 2025ஆம் ஆண்டுக்கான அறிக்கை வந்திருக்குது. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால் டெஸ்லா நிறுவனத்தினுடைய விற்பனை வந்து 9% குறைஞ்சிருக்குன்னு சொல்லி அதை வந்து ஓவர்டேக் பண்ணி இருக்கிறது ஒரு சைனீஸ் நிறுவனம், உங்கள் எல்லாருக்கும் நன்கு தெரிந்த BYD. அந்த நிறுவனம் தான் டெஸ்லாவை வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்குது. அந்த நிறுவனத்தினுடைய விற்பனை வளர்ச்சி வந்து 28% அதிகரிச்சிருக்குது. டெஸ்லாவினுடைய விற்பனை 9% குறைஞ்சிருக்குது. என்னென்னு சொன்னா போன வருஷம் 2025ஆம் ஆண்டுல விற்பனையான டெஸ்லா கார்களினுடைய எண்ணிக்கை மொத்தமா பாத்தீங்கன்னு சொன்னா 16,40,000 கார்கள், 16,40,000 கார்கள் தான் வித்திருக்குது. அதே நேரம் BYD கார்கள் இருக்குதானே, 22,50,000 கார்கள் வித்திருக்குது உலகம் முழுக்க, 22,50,000 கார்கள். எனவே அமெரிக்க கம்பெனிக்கு போட்டியாக ஒரு சீன கம்பெனி வந்து இப்பொழுது அவர்கள் ஓவர்டேக் பண்ணி போய்க்கொண்டே இருக்கின்றார்கள். உலகம் முழுக்க BYD கார்கள் விரும்பி வாங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இது டெஸ்லா நிறுவனத்தினுடைய இரண்டாவது வருட வீழ்ச்சி என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் அவர்களுடைய வீழ்ச்சி வந்து 2024ஆம் ஆண்டிலேயே ஆரம்பித்தது. அப்ப வந்து எல்லோரும் அதிர்ச்சியாக பார்த்தது, என்னது டெஸ்லாவினுடைய விற்பனையை வந்து சரிஞ்சு கொண்டு போகுதா, என்ன நடக்குதுன்னு சொல்லி. பிறகு 2025ஆம் ஆண்டிலேயும் அது இன்னுமே சரிஞ்சு கொண்டு தான் போகுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வால் ஸ்ட்ரீட் என்று சொல்லி ஒரு பத்திரிகை இருக்கு தானே, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்று சொல்லி, அவையில் வந்து கணிச்சிருக்கணும் இந்த 2026ஆம் ஆண்டிலையும் இன்னும் டெஸ்லாவினுடைய விற்பனை வந்து குறையும் என்று சொல்லி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உலக அளவில் உலக சந்தையில வந்து சைனாவோட போட்டி போடுறது கஷ்டமோ கஷ்டம், போட்டி போடலாது. ஏன் சொல்லுங்க பாப்போம், எல்லாத்துக்கும் அவைகள்ட்ட தீர்வு இருக்கு, எல்லாத்தையும் அவர்கள் உற்பத்தி செய்யணும். அவைகளால் வந்து உற்பத்தி செய்ய முடியாத ஒரு பொருளே கிடையாது. இப்போ நீங்க டெஸ்லா கார் ஓடினாலும் அல்லது BYD ஓடினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்போ டெஸ்லான்றது ஒரு பிராண்ட் தான், பெரிய பிராண்ட் தான். இருந்தாலும் டெஸ்லா கார் ஓடி போட்டு நீங்க BYD ஓடி பாருங்கோ, ஒரு வித்தியாசமும் இல்லை. எல்லா ஃபெசிலிட்டிஸும் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். அதனால தான் BYD-யினுடைய விற்பனை வந்து உலக அளவில் அதிகரித்து கொண்டே போகுது. அது சரி, BYD என்றதான் இந்த கம்பெனியினுடைய பேர். அதனுடைய விரிவாக்கம் என்னன்னு சொன்னா build your dreams. Build your dreams என்றது உங்களுடைய கனவுகளை கட்டி எழுப்புங்கள் என்று சொல்லி அந்த அர்த்தத்தில் தான் BYD என்ற பெயர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆண்டிலும் அவர்களுடைய விற்பனை அதிகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே வேற வேற உலக சந்தையில வந்து அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் இடையிலான அந்த போட்டி வந்து அதிகரித்து கொண்டே போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, உங்களுடைய ஃபேவரட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எது? டெஸ்லாவா அல்லது BYDயா? அல்லது நீங்க எதிர்காலத்தில் EV vehicle வாங்குறதாக இருந்தால் எந்த காரை சூஸ் பண்ணுவீங்கள், டெஸ்லாவா அல்லது BYDயா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.